அண்ணன் அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு பட்டம் போல் இருப்பேன், அச்சு பட்டம் போல் இருப்பேன். ஆத்தாடி எத்த தண்டி. ஆஹா
அண்ணன் நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன். சின்ன நடப்பேன், அழகு பெண்ணுகளா வெள்ளம் போல் இருப்பேன்.
ஆஹா.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாங்கி வச்சு, அழகு பெண்ணுகளா ராசாவை கண்ணில். என் மாமா வருவாருன்னு மல்லாந்து
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து வளர்த்திருந்து மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல? சூப்பர்யா. எப்படி அடிக்கிறார் பாத்தீங்களா?
போட்டுட்டு வரட்டடியா அடிக்கிறாப்புல. வர வர ஆள் ரொம்ப மிருதங்கமும் மோசம்.
என்ன சொன்னீங்க? ஏன் ஏங்க நல்லா செய்யணுன்றக்காக இளவட்ட பயிர்களா போட்டிருக்காரு அவரு.
ஏன் போட்டு இப்படி வரட்டடியா?
அவங்களே சரியில்லைங்கன்னா அப்புறம் என்ன சொல்றீங்க?
நான் சரியில்லைன்னு சொல்லலை, அடிக்கிறதுல பக்குவம் வேணுங்கிறேன்.
சரி, ஓ பக்குவம் பத்தலைன்றீங்களா?
கிடைச்சிருச்சுன்னு சொல்லி வரட்டடியா அடிச்சா நல்லா இருக்குமா?
ஏங்க அப்படி அடிச்சா தானே ஒத்துக்கிறீங்க. இல்லைன்னா விடிய காலம் எந்திரிச்சு நீங்க நல்லா செய்யல நல்லா செய்யல நல்லா செய்யலன்றீங்க விடிய காலம்.
ஆமா, நீங்களும் செஞ்சுட்டாலும் ஆயக்கலை 64 கலையும் பொழந்து தள்ளிடுவீங்க.
ஏன் இல்லைங்க, எங்களுக்கு ஒரு தடவை நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அப்ப எங்களுடைய திறமை உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படியே கொடுக்காமையே நீங்க செய்ய மாட்டீங்க செய்ய மாட்டீங்க. டான்ஸ் கரப்புல
நீங்க சங்கத்தை விட்டு எப்போ பைக் எடுத்துட்டு வேலை கிளம்பாம இருக்கீங்களோ அன்னைக்கு வாய்ப்பு கொடுக்குறான்.
டான்ஸ் கரப்புல வந்ததுல இருந்தே இப்படி சொல்லுது. ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடுத்தா தானே எங்களை பத்தி தெரியும்.
அப்ப உனக்கு வாய்ப்பு கொடுக்க நான் ஆசைப்படுறேன், கொக்கரை பூதியா போயிடுற.
அப்படியா? சரி.
சரி போங்க, போய் கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க.
என்ன சொன்னீங்க?
கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுவாங்கன்னு.
ஏங்க கண்டு கட்டி விட்டுட்டா பாலுக்குள்ள வரும், பால் இருக்கா குடிக்கலாமா?
பால் வராது, மூத்திரம் தான் வரும்.
ஆத்தாடி
எங்க எது வரும், எங்க எது வருமோ அதைத்தான் வரும்.
முரட்டு ஐட்டமா உள்ள இருக்கு.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
வாடி.
நான் வேற ஒண்ணும் இல்லடி, நீ யார்கிட்ட என்ன சொல்றேன்னு தெரியாம உன்கிட்ட பால் கேட்டுக்கிட்டு தெரியறாங்க.
என்கிட்ட பால் கேட்டா எங்கிட்ட வருது பால்?
அதுதானே உன்கிட்ட எங்க நீ தான் வத்து மாடா போயிட்டிய, எங்க இருந்து பால் வரும்?
வத்து மாடுனாலும் பரவாயில்ல, இது துணி மாடுடி.
ஆத்தாடி உள்ள எத்தனை துணி வச்சிருக்க?
அதை வச்சிருக்க ஒரு 4 மீட்டர்.
ஏன்டி சொனக்கமாவே இருக்க? பொம்பளையா சுறுசுறுப்பா இருக்கணும் நீ, கல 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 கலன்னு.
எதுல சுறுசுறுப்பா இருப்போம், அதுல சுறுசுறுப்பா இருப்போம்.
ஏண்டி என்னடி ஆச்சு? ஏண்டி சோகமா இருக்க?
மனசே சரியில்லை.
என்ன ஆச்சு உன் மனசுக்கு?
ஆண்டவன் எனக்கு ஒரு குறைய கொடுத்துட்டான்.
என்ன குறைடி? ஏண்டி உனக்கு என்ன ஆள்ல குறைச்சலா, அழகுல குறைச்சலா, அன்னத்துல குறைச்சலா, இல்ல உன் கிண்ணத்துலதான் குறைச்சலா, என்ன குறை?
அதில் தாண்டி குறைச்சி
என்னடி சொல்ற?
ஆண்டவன் எனக்கு அழகை அள்ளி கொடுத்துட்டான்.
சரி ஆமாடி, உன்னை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்குடி.
அழகை படைச்ச ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காம விட்டுட்டான்.
ஆ
சொலகை மட்டும் படைச்சிருந்தானா இந்த பாப்பாக்குடி கிராமத்துல ஒரு 5 வீடு வாங்கியிருப்பேன்.
ஆ ஆ சொலக வச்சிருந்தா 5 வீடு வாங்கியிருக்கியா? அப்ப சொலக வச்சிருக்கவங்களாம் 50 வீடு வாங்கிட்டு தெரியுறாங்களா?
உனக்கு பொழைக்க தெரியலடி.
எப்படி பொழைக்கணும்டி?
ஆண்டவன் கவட்டக்குள்ள தங்கத்தை வச்சு படைச்சிருக்கேன், பொழைக்க தெரியாம இருக்க.
சரி. ம்.
தங்கத்தை மட்டும் எடுத்து வெளியில காட்டு, செய்குலி உண்டு சேதாரம் இல்லை.
யாரு இப்ப காட்டவே நாய் கம்மிட்டு போலான் இருக்கு பாத்துக்க.
ஏ நாய் ஏதாவது இந்த தங்கத்தை கவுமாடி
யாரு ஏண்டி நாய்க்கு தங்கத்தோட அருமை தெரியும்டி, கிடைச்ச வரைக்கும் லாபம் கப்பிரும்.
இருக்கட்டும்.
சரி
என்னத்தை லாபத்தை பார்த்து என்னத்தாக போகுது?
ஏண்டி அப்படி சொல்ற?
மனசு சரியில்லை.
என்னடி ஆச்சு உன் மனசுக்கு?
என்ன வாழ்க்கை வர வர எனக்கு உலகையே வெறுத்து,
என்னடி உலகத்தை உலகத்தை ஒழுங்கா சொல்லு.
உலகமே வெறுத்து போச்சு.
ஏண்டி உலகத்தை வெறுக்கிற?
வாழ்க்கையில பொம்பளையா பிறக்கவே கூடாது.
அப்படி எல்லாம் சொல்லாது. பொம்பளையா பிறக்கணும்னா நம்ம தவம் பண்ணி இருக்கணும்.
ஒன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம ஏன் பிறந்தோம் எதுக்கு பிறந்தோங்கிறது நீயே யோசிப்ப.
சொல்லு. சரி சொல்லு சொல்லு.
ஒரு பொம்பளை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு ஆசைப்படுவாங்க?
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலைக்கு போக ஆசைப்படுவாங்க, கல்யாணம் பண்ண ஆசைப்படுவாங்க.
அதுக்கப்புறம் அப்ப கல்யாணம் பண்ணக்கூடிய பொம்பளை பிள்ளை ஆசைப்படுறது ரொம்ப பெரிய ஆசை என்ன தெரியுமா? நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் தண்ணி அடிக்கக்கூடாது, குடிச்சிட்டு அடிக்கக்கூடாது,
குடிச்சிட்டு கடிக்க கூடாதா?
தண்ணி கிண்ணி அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு பையன் தான் நம்மளுக்கு வரணும்.
தண்ணி என்ன அடிக்கக்கூடாது நமக்கு வரணும்.
எல்லா பெண்களும் ஆசைப்படுறது.
ஆவரேஜ் எல்லாருக்கும் இந்த ஆசை அமையாதுல்ல.
எல்லாத்துக்கும் அந்த வாழ்க்கை அப்படி அமையுமா? 100ல 1 தான் அப்படி அமையும், மீதி பூரா டாஸ்மார்க்கத்தே அமையும்.
ஆமா, போய் கூட்டிகிட்டு வர்றதுக்கு வேலையா இருக்கு.
அடியே, குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணி திருத்தி போடலாம், கஞ்சா குடிக்க கூட கல்யாணம் பண்ணி திருத்தி போடலாம்.
சரி சரி.
ஆனா இந்த கணேஷ் கோயில போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் கல்யாணம் பண்ணவே கூடாது.
ஏன்டி அப்படி சொல்ற? அவங்களும் ஆண்கள் தானடி, பாவம் தானடி.
அப்படியா?
நீ அப்படியெல்லாம் சொன்னா அப்புறம் அவங்க மட்டும் பெண்ணுக்கு எங்கடி போவாங்க?
அவங்க பாவமா?
அவங்களும் பாவம் தானடி.
கணேஷ் கோயிலை போடும்போது பார்த்திருக்கியா?
ஏய் என்கிட்ட எல்லாம் தட்டி விட்டுறாத, பிச்சு புரியும் பிச்சு.
பார்த்திருக்கியா?
பார்த்ததில்ல.
உள்ளங்கையில கொட்டி என்ன ஆமா பூஸ்ட் வேணுமா, இப்படி போயிடும் வாய். ஆமா, அது எனர்ஜியா. அதை உள்ளங்கையில கசக்கி உருட்டி திரட்டி ஆட்டு புழுக்க மாதிரி எடுத்துருவாங்க.
சரி,
ஆண்டவன் வாயை எதுக்கு படைச்சிருக்கேன்?
சோறு சாப்பிட பேச.
நல்ல வார்த்தைகளை பேச. இதுக்குத்தான் ஆண்டவன் வாயை படைச்சா. இந்த வாயை நாரப்படுத்துறாங்க.
ஏண்டி
உதட்டை அப்படி நீக்கி கணேஷ் புள்ளி உள்ள போட்டு திணிக்கிறது.
சரி,
அதை எடுக்கும்போது பாரு, பச்சை புள்ளி மூக்கு நோண்டி அழுக்கன்னு வர பாரு.
ஐயா கருமம்.
அந்த மாதிரி உள்ள விரல விட்டு எடுத்து சட்டையர்னு வைக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டுல போய் பொண்டாட்டி வாயில வச்சு முத்தம் கொடுப்பான் பாரு.
ஆத்தாடி,
அதோட அந்த பொம்பளை மரத்தை குடிச்சுட்டு சாகணும்.
ஐயோ ஒத்துக்கிறேன்டி, பொம்பளையா பிறக்கவே கூடாது, ரொம்ப சிரமம்.
நீ அப்படி பேசுன உனக்கு அப்படி புரிஞ்சுன்னு அமையும்.
உன் வாயில ஏண்டி என்னடி அருதாரத்தை போட்டு என்ன வார்த்தை சொல்ற?
அப்பனா கொஞ்சம் வேதனையை புரிஞ்சுக்கோ.
சொல்ல. ஆமா ஆமா.
நம்ம வாழ்க்கையை கூண்டுக்குள்ள அடப்பட்ட கிளிகள் மாதிரி.
அது என்னடி கூண்டுக்குள்ள அடைப்பட்ட குருவி?
பிறந்த உடனே அப்பா அம்மா பாதுகாப்பு.
ஆமா, அண்ணன் தம்பி, கல்யாண புருஷன், பிள்ளைங்க.
அதே பொண்ணு வயசுக்கு வந்துட்டா அண்ணன் தம்பி பாதுகாப்பு. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா காலம் போன கடைசியில இதான் வாழ்க்கை.
ஆமா.
தங்க கூண்டுக்குள்ள அடப்பட்ட கிளிகள் மாதிரி. 5 வயசுலேயே பிறந்த மணியோடய சுத்துவான். அப்ப எவ்வளவு சுதந்திரமா சுத்துவான் பிறந்த மணியோட.
எப்படி பிறந்த முடியா என்ன சொல்லுவாங்க?
அப்ப பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? ஏய் பொட்டக்குழந்தை மக்கள் சொற்கேடி நாய உள்ள போ, சட்டியை போடு, சிமிசை போடு. எப்ப?
எப்ப?
5 வயசுல.
5 வயசுல.
அதே பொம்பளை பிள்ளை வயசுக்கு வந்துட்டான்னு வையேன், இந்த கிழவிகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
சரி.
அரண்மனை மாதிரி வீடு இருக்கும்டி, 4 பெட்ரூம் இருக்கும்.
சரி.
ஏதாவது ஒரு பெட்ரூம்ல நம்மளை உட்கார வைக்க வேண்டியதானே?
சரி.
செய்ய மாட்டாங்க. 4 பீத்த குடிச்சு கூட தான் நமக்குன்னு தள்ளுறது. கேட்டோம்னா தீட்டுங்கிறாங்க. ஏண்டி
ஏடி வீட்டுக்கு ஆகாதுடி அந்த மாதிரி வச்சா.
எனக்கு ஒரு கேள்வி, தீட்டுங்கிறாங்கல்ல, தீட்டுன்னா என்னடி?
என்ன கேள்வி? ஆமா, என்னடி உனக்கே தெரியல, என்கிட்ட கேக்குற?
இல்லை எல்லாரும் அதை தான் சொல்றாங்க, என்னது?
வீட்டுக்கு தூரமா ஒதுக்கி வைக்கிறதுன்னு சொல்லுவாங்கடி.
அதெல்லாம் கிடையாது.
வேற ஏண்டி?
தீட்டுன்னு ஏன் தெரியுமா சொல்றாங்க? என்னைக்கு நம்மளுக்கு பூட்டு ஓப்பன் ஆகுதோ அதைத்தான் தீட்டுங்கிறாங்க. அப்போ தீட்டு அப்படி பூட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு வையே, அம்முட்டு பைபிளையும் சாவியை தீட்ட ஆரம்பிச்சிருங்க.
சரி.
இந்த பூட்டுக்கு இந்த சாவி தான் சரியா வரும். இதை விட வயிற்றுச்சு என்ன தெரியுமா?
சரிடி.
நம்ம வயசுக்கு வந்தாலும் ஒரு கிழவியை சும்மா இருக்காம ஒரு இரும்பு உலக்கை தூக்கி முன்னாடி போடுவாங்க.
அது ஏன் உலகையத்துக்கு முன்னாடி போடுறாங்க?
கேட்டோம்னா பேய் பிசாசு அண்டாதான்.
ஓஹோ, சரி சரி.
ஏண்டி 2025 இன்னும் பேய் பிசாசு வந்து அந்த வாரிக்கு வந்து அண்டுதாக்க.
வருதுல்ல.
அதெல்லாம் பொய். உலக்கை ஏன் தெரியுமா போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
அந்த பொம்பளை புள்ள அந்த உலக்கையை தாண்டும் பொழுது நினைக்கணுமா, இந்த மாதிரி உலக்க பல உலக்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருமே.
என்னன்னு?
நெல் குத்த மிளகா குத்த, இப்போ எங்க உரல் உலக்கைக்கு வேலையெல்லாம் வாங்கிட்டாங்க.
ஆமாடி.
சரி இருக்கட்டும்.
சரி, அம்மாவை நான் இன்னும் பார்க்கலடி.
அம்மா பாத்தியா? நானும் பார்க்கலடி.
யார் அம்மா வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மாவை கூப்பிட்டு அம்மாட்ட விஷயத்த சொல்லணும்ல.
ரெண்டு பேரும் சேர்ந்து அம்மா பாப்பமா? கண்டிப்பா.
கூப்பிடுவோமா?
அவனும் அப்ப இருந்து குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன், குஞ்சு இருக்கா இல்லையா?
என்னத்த அதெல்லாம் வந்து பத்திரமா தான் இருக்கும். அவனை கீழே படுக்க வச்சா என்ன, ஏன் அதுல உட்கார வச்சிருக்கீங்க?
மின்னும் பொய்யில் தானே கொஞ்சியதோ.
தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்று தோளில் கொஞ்சியதோ தங்கச் சங்கிலி.